சில நேரங்களில் வந்து பார்த்தோன்னா சிலர் சொல்லக்கூடியது, என்னடா இது இந்த அளவுக்கு இப்படி பேசுகிறாங்களே, இது நிஜமாகவே உண்மையாக தான் இருக்குமான்னு நம்மளே வியந்து போயிடுவோங்க. அப்படி வந்து பார்த்தோன்னா இப்போ சமூக வலைதளங்கள் முழுக்க அதிகமாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் யார் அப்படின்னா சுசித்ரா அவர்கள் தான். நிறையவே சமூக வலைதளங்களில் அடிக்கடி தேடப்பட்டவங்க. ஆனால் இத்தனை நாள் எங்கே இருந்தாங்க, என்ன பண்ணாங்க அப்படின்றது தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ மொபைல், டிவி, சோஷியல் மீடியா அப்படின்னு எல்லாத்துலேயுமே ஆன் பண்ணால் அவங்க பேசக்கூடிய வீடியோக்கள் தான் ட்ரெண்ட் ஆகி வந்துட்டுருக்கு. ஆகஸ்ட் 14, 1982 பிறந்திருக்காங்க. ராமதுரை இவங்களுடைய அப்பா, பத்மஜா அம்மா, சுனிதா அப்படின்ற ஒரு தங்கையும் இருக்காங்க. அம்மா இவங்களுடைய சின்ன வயதிலேயே தவறியிருக்காங்க. அப்பாவும் பாட்டியும் தான் இவங்களை வளர்த்துருக்காங்க. தங்கை ரிலேஷன் வீட்டில் வந்து பார்த்தோன்னா இருந்திருக்கிறாங்க. இன்னொரு விஷயம், என்னதான் பொம்மை அதற்கப்புறம் வந்து எவ்வளவோ பேர் அவங்கள சூழ்ந்திருந்தாலும் கூட தனிமை அப்படின்றது அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்குமா. சின்ன வயசுலேருந்தே அப்படி தான் பழகியிருக்காங்க. பாட்டியும் அதே போல் வந்து அவங்களுடைய அப்பாவும் தான் அவங்களுக்கு கம்பெனி கொடுக்குறவங்களாம். 23 வயது இருக்கும்போது அவங்களுடைய அப்பாவும் தவறிட்டார். இவங்களுக்கு எடிட்டோரியல் ஜாப், அதாவது ரேடியோ ஸ்டேஷனில், பிரபல ரேடியோ ஸ்டேஷனில் RJ இவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த வேலை கிடச்சிருக்கு. ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அதுக்கு காரணம் அவங்களுடைய உச்சரிப்பும் அதே போல் அவங்க பேசக்கூடிய ஆற்றலும் தான். ஜேஜே ஷூட்டிங்கில் வந்து பார்த்தோன்னா இவங்க எஃப்எம்னுடைய பார்ட்னராக இருக்க அந்த நேரத்தில் பரத்வாஜ் அவர்கள், உங்களுடைய குரல் நல்லா இருக்கே, நீங்கள் ரொம்ப அழகாக பேசுகிறீங்க, உச்சரிக்கிறது கரெக்டாக இருக்குது, உங்களுக்கு கர்நாடிக் தெரியுமான்னு கேட்டிருக்காரு. இல்லைங்க, எனக்கு கர்நாடிக்லாம் தெரியாது, ஆனால் வெஸ்டர்ன் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்னு சொல்லியிருக்காங்க. சரி, நாளைக்கு நீங்கள் வந்துருங்க, நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி வர வைக்க இவங்களுக்கு குரல் ரொம்பவே அமோகமாக இருக்க மே மாதம் 98 மேஜர் ஆனேனே அப்படின்ற பாடலை அவங்க முதல் முதலாக பாடினாங்க. அடுத்து இவங்க பொதுவாகவே மற்ற பாடல்களுக்கு கூட இவங்க பர்மிஷன் கேட்பாங்க. ஆனால் கோரஸ் பாடும்போது அவங்க கேட்கவே மாட்டாங்களா, நம்மளால் மற்றவங்களும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதற்காக. தொடர்ந்து எம்மாடி ஆத்தாடி, குட்டி பிசாசே, காக்க காக்கல உயிரின் உயிரே, கனவுகள் பெரிய கனவுகளுக்கான எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் கந்தசாமி, என் செல்ல பேரு, அதற்கப்புறம் வந்து பார்த்தோன்னா வாடா பின்லேடான மங்காத்தா திரைப்படத்தில் அப்படின்னு நிறைய பாடல்களை பாடியிருக்கிறாங்க. இதில் மங்காத்தா திரைப்படத்தில் பெஸ்ட் ஃபீமேலுக்கான இவங்க வந்து பார்த்தோன்னா அவார்டை வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக டோலு டோலு ஆயுத எழுத்தில் எழுதியிருக்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தோன்னா நல்ல வந்து ஒரு பாடகியாக வலம் வந்தவங்க. சின்ன சின்ன கேரக்டரில் கூட ஒரு சில படங்களில் நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். தமன்னா, லக்ஷ்மி ராய் அப்படின்னு டப்பிங்கும் கூட இவங்க கொடுத்துருக்குறாங்க. மிகப்பெரிய நடிகைகளுக்கு இவங்க டப்பிங் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இவங்க வாழ்க்கையில் இவங்க ரொம்பவே கஷ்டப்பட்ட ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க பேசுகிறத பார்த்தா அப்படி தெரியுது. மேரேஜ் பண்ணி வச்சுருக்காங்க. கார்த்திக் குமார் அவர்கள் தான் முதல்ல அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டில் இருந்து அரேஞ்சு மேரேஜ் தான். பாட்டி அவர்களுக்கு அவ்வளவாக விருப்பம் இல்லைனாலும் கூட அவர் தான் வந்து அடிக்கடி பேசிகிட்டே இருப்பார், வீட்டுக்கு வருவார் அப்படின்னு சுசி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக வாலண்டியராக அவர் தான் வந்தார் அப்படின்னு. ஆனால் என்னுடைய ஹஸ்பண்ட் அப்போ வந்து அந்த மாதிரியான ஆள் அப்படின்றது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு முறை குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி போனப்போ எனக்கு எதுவுமே இல்லை, ஆனால் என்னுடைய முன்னாள் கணவருக்கு தான் வந்து சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு வந்து டாக்டர் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதற்கப்புறமாக ரொம்பவே டிஃப்ரென்ஸாக ஆக்டிவிட்டீஸ் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி கூட டாக்டர் சொன்னதாக சொல்லியிருக்காங்க. அதற்கப்புறமாக ரொம்ப எனக்கு மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா கோபம் 2 பேர் மேலே, கிட்டத்தட்ட இன்னொரு நபர் மேலே 3 பேர் மேலே இருக்குன்னு இருக்காங்க. அவங்களுடைய முன்னாள் கணவர் ஆக்டர் தனுஷ், அப்புறம் பிரபல யூடியூபர் ஒருத்தர் மேலே ரொம்பவே இவங்களுக்கு கோபம் இருக்குதான். அடிக்கடி மனநிலை சரியில்லாதவங்க போல் பேசுகிறாங்க. ஆனால் அது எல்லாமே உண்மைதான்னு பலருமே அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களுக்காக, அவங்க வந்து பேசக்கூடிய இன்டர்வியூவில் பேசக்கூடிய வீடியோக்களுக்காக வந்து பார்த்தோன்னா கமெண்ட் பண்ணியிருக்காங்க. SUCHI LEAKS அப்படின்னு வந்து வெளியானதுக்கு அப்புறம் அதில் பல வந்து பார்த்தோன்னா பிரபல நடிகர்களுடைய புகைப்படங்கள் வெளியாச்சு. அது வெளியானதுமே அவங்க லண்டன் போய் தலைமறைவாயிட்டாங்க. அடுத்ததாக ராஜா அப்படின்ற அட்வொகேட் ஒருத்தரை திருமணம் பண்ணாங்க. அவரை எப்படி திருமணம் பண்ணாங்கன்னா, தங்கைக்கும் இவங்களுக்கும் சொத்து பிரச்சனை ஏற்படும் பொழுது இவங்க சார்பாக அவர் களமிறங்கியிருக்காரு. அப்போ வந்து பார்த்தோன்னா இவரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு 2 மகன்கள் இருக்காங்க. சீக்கிரமே அவங்க கூட மெர்ஜ் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரியாக பேசியிருப்பாங்க. அவங்களுடைய மாமியார் வந்து ஒரு அயன் லேடி, ஒரு இரும்பு பெண்மணி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக நான் மீடியாவுக்கே போகலை, மீடியாலே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டீச்சராக தான் ஆயிருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. 2016 வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரியான ஃபோட்டோஸ் வெளியானதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாமல் போயிடுச்சு. க்ரீமு, சோப்பு, பாடி லோஷன்னு நிறைய தன்னுடைய வந்து பார்த்தோன்னா தகுந்த மாதிரியாக தனக்கு பிடிச்ச மாதிரியான சில விஷயங்களை பண்ணி வந்துட்டுருக்காங்க. சமீபத்தில் கொடுத்த பேட்டியில் கூட இதை தெரிவிச்சிருப்பாங்க. அடுத்ததாக எனக்கு விடாமல் வந்து பேசி பேசி என்னை ப்ரெஷர் கொடுத்ததுனால மட்டும்தான் இந்த விஷயத்தை பற்றி நான் அதிகமாக பேசிக்கிட்டே இருக்கேன். ஆனால் இது கண்டிப்பாக ஒரு நாளைக்கு பெரிய அளவில் வெடிக்கும்னு பல பிரபலங்களும் சொல்லி வந்துட்டுருக்காங்க. பல பேர் மேலே இவங்க குற்றச்சாட்டு வைக்கிறதுனால உண்மையாக இருக்குமோ இல்லை பொய்யாக இருக்குமோ, இவங்களுக்கு வேறு ஏதாவது உடல்நல குறைவு இருக்கான்னு பலரும் பல விதமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ரொம்பவே நல்ல பொண்ணு, எப்போவுமே இதை தான் நான் செய்வேன், இதை வந்து நான் செய்ய மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் பிரபலம் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தோன்னா இசையில் பிரபலமாக இருந்த பாலமுரளி கிருஷ்ணா அவர்களை பேட்டி எடுக்கும்போது இவங்க கால் மேலே கால் போட்டு இருந்தாங்கன்னு பலருமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இப்போ ஒரு சில இடங்களில் அதை மறுபடியும் ஞாபகப்படுத்தி வந்துட்டுருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் இவங்க சொல்கிறது உண்மையாக இருந்தால் நிச்சயமாக யார்கிட்ட இருந்து வேணாலும் அவங்க வந்து தப்பிச்சிடலாம். ஆனால் கடவுள்னு ஒருத்தர் வந்து இருக்கார், தவறு செஞ்சவங்களை நிச்சயமாக தண்டிப்பார் அப்படின்னு இன்னும் ஒரு சிலர் சொல்லி வந்துட்டுருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.